இந்த மாதிரி த்ரிட்டன் பண்ணுறது, பயமுறுத்துறது, தாலி ஏறுற வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து ஒரு டெரரில் வச்சுருக்கிறதுங்கிறது வந்து அவங்களோட ஒரு டாக்டிஸ். அது கிட்டத்தட்ட எல்லா கம்யூனிட்டிலையும் ஆன ஒரு விஷயம். அது ஒரு நூறு பவுனோ ஐநூறு பவுனோ என்ன போட்டாலும் இது வெளியில் பேசப்படாத ஒரு விஷயம். ஆனால் அந்த ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, ஐயாயிரம் பேரை வச்சு கல்யாணம் பண்ணான் என்னத்தை சாப்பாடு போட்டான் அப்படின்னு சொல்கிற ஆள் இன்றைக்கும் இருக்கான்.
வணக்கம் மோகன் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, அருமையாக இருக்கேன்.
ஆக்சுவலாக உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி நீங்கள் அப்படின்ன உடனே எல்லாருடைய நினைவுக்கும் வருது உங்களுடைய சிரிப்பு.
சரி.
அப்புறம் வந்து ஒரு இருபத்தைந்து வ வருடமாக எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு அவளுக்கெல்லாம் பிடிச்சது வந்து உங்களுடைய குரல்.
ஓ,
என்ன அதையெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வருது, நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவளுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, தேர்ந்தெடுத்து நீங்கள் சாப்பிட்ற சில விஷயங்கள். எங்கே போனாலும் இப்படி ஒரு ரசம் வேணும், இப்படி ஒரு மாவடு வேணும், இப்படி ஒரு வத்த குழம்பு வேணும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணுறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம போர்ட் பிளேயரில் பண்ணின அம்மா கிளப்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
வாயில் வைக்க முடியாத ஒரு சாப்பாடை கொடுத்து சாப்பிட்றான்னா அப்படியே நிறுத்திட்டு நானும் ஆனந்தன் நம்ம நம்ம டீம் மெம்பர் இருக்காங்களே, அவர் அழைச்சின்னு போய் வெண்டைக்காயும் சின்ன கத்திரிக்காயும் வாங்கிட்டு வந்து உங்களை சமைக்க சொல்லி அவன் இவன் செஃப் செஃப் அவன் ஆனை மட்டும் புடிவாதம் முடிச்சான் சார் எங்கள் அப்போ தம்பி நான் சாப்பிட்ணுன்னா இவங்களை அலோவ் பண்ணிவிடு.
ஆ ஆ ஆ செப்ப நகர்த்திட்டு கிச்சனில் வேறு யாரும் வரக்கூடாது. Do you want me to starve in your hotel அப்படின்லாம் ஒரே இங்கிலீஷ்லலாம் பேசி அவன்கிட்ட அவன் பயந்து போயிட்டான். ஐயோ எங்கேயோ வெள்ளைக்காரன் வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு.
ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எவ்வளோ வெத்த குழம்பு வச்சோமோ அதில் பாதியை வந்து அவங்க ஹோட்டலில் எடுத்துட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னா ஸ்மெல்லேருந்து.
இல்லை, அதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
ஆ
மொட்டை மாடியில் எல்லாருக்கும் வத்த குழம்பு சாதம் பிசைஞ்சு, வெண்டைக்காய் கறி, அப்பளம். அவன் தான் அதை பார்த்த உடனே அவன் வந்து என்ன பண்ணானாக்கா, நான் அப்பளம் பொரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அப்பளம் பொரிச்சு கொடுத்தான்.
அப்போ ஆ
ஸோ அன்றைக்கி வந்து அந்த நைட் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஜாலியாக போச்சு.
எந்த ஊருக்கு போனாலுமா இப்போ இப்போ அட்லாண்டா
ம் இது பப்ளிக்குக்காக தானே சொல்கிறேன், எனக்கு தெரியும் உங்களோட தான் நான் வந்துட்டு இருக்கேன் எல்லாரும்.
இப்போ அட்லாண்டா போன போது என்ன பண்ணோம், சரி முதல் நாள் வந்து அந்த ப்ரெட்டு கிட்டு அதெல்லாம் ரைட் ஓகே.
ம்
செகண்ட் டேலேருந்து ஒரு அம்மாவை சாப்பாடு கொண்டு வர சொல்லி வேலை வேலைக்கு சூப்பரான சாப்பாடு,
ம் இல்லை, நம்ம போன உடனே அவங்க இட்லி பொங்கல் வடை ஆரம்பிச்சிடுறாங்க. அதையும் தாண்டி நீங்கள் வந்து மிளகா அப்படி என்னன்னு ஆரம்பிச்சேன்னா அவன் என்ன பண்ணுவா? சரி, இன்னைக்கு வந்து நம்ம இதை பற்றி சாப்பாட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். நான் நேற்றுக்கு
எக்ஸ்க்ளூசிவ்லி சாப்பாடுன்னு போயிட்டு மோகனை விட்டு.
இல்லை இல்லை நேற்றுக்கு ஏதோ ஒரு கிளிப்பிங் வந்து அந்த உன் சமையல் அறையில் பார்த்தேன் நான். அது நல்ல படம் ஆக்சுவலி. பிரகாஷ் ராஜும் ஸ்னேகாவும் நடித்த அந்த படம்.
அதான் அதான் ம் ம் ம்
அதாவது எல்லாமே சென்டர்ட் அரவுண்ட் ஃபுட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து எல்லாமே சென்டர்ட் அரவுண்ட் ஃபுட்டாக தான் இருக்கும் எப்போதும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் அதுதான்.
ஆ
பிரியா நட்ராஜன் சாரோட மருமக, நம்ம வீட்டு மருமக சொல்லுவோம், சித்தி நம்ம வீட்டில் தான் சித்தி நயாகரா போனாலும் புளியோதரையை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். யாருமே அந்த ஃபாலை பார்க்குற மாதிரி தெரியல. எப்போ பார்த்தாலும் புளியோதரை வந்துதான், வடம் வந்துதான், மாவுடு வந்துதானே. இது என்ன சித்தி இது, we are not enjoying anything except food.
அது ஃபால் Out side, இது ஃபால் இன்சைடு.
சரி, சப்ஜெக்ட்டுக்கு போகலாமா?
ஓகே,
சரி, இன்னைக்கு சாப்பாட்டை பற்றி பேசினதுனால நான் அதுலேருந்தே ஒரு கேள்வி கேட்கலான்னு நினைக்கிறேன்.
சரி.
அந்த காலத்துலலாம் வந்து நீங்கள் அந்த காலத்துலேருந்தே நீங்கள் உங்களோட பத்து வயசுலேருந்தே நீங்கள் நிறைய கல்யாணங்களோட இன்வால்வ் பண்ணிட்டீங்கிறது ஓரளவு எல்லாருக்குமே தெரியும். திருவாரூரில் இருக்கிற காலத்துலேருந்தே. அந்த காலத்துலலாம் வந்து ஒரு பாயசம் சரியில்லை, ஒரு காஃபி சரியா இல்லை, சூடாக இல்லை, அப்புறம் வந்து கேசரியில் முந்திரி பருப்பு போடலன்னு உப்பு பெறாத காரணங்களுக்காக வந்து கல்யாணத்தை நிறுத்தினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. கொஞ்சம் சில இடங்களில் எக்ஸாஜிரேட்டடாக பேசப்பட்டாலும் நிறைய நடந்திருக்கு. கல்யாணத்தை நிறுத்துற வரைக்கும் போகலன்னா கூட கண்டிப்பாக சண்டை நடந்திருக்கு.
தகராறு. ஆமாம்
ஆமாம், சண்டை வந்திருக்கு. என்ன எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியாதா, கேசரியில் நாலு முந்திரி பருப்பு கண்ணில் தேடி தேடி சாப்பிட வேண்டியிருக்கு, உப்புமானா எப்படியா பண்ணுவாங்க, நெய் ஊற்ற வேண்டாமான்னுலாம் கேட்டதை நான் எனக்கே கேள்விப்பட்டிருக்கேன் நானே.
சார் சார்
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னாக்க, இந்த காலச்சூழல்லையும் குறிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற இந்த எக்ஸ்க்ளூசிவ் வெட்டிங்ஸ்லாம் பண்ணுறேன் இல்லையா, அதில் கூட ஃபுட்டு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறதா அப்படிங்கிறதா என்னோட கேள்வி.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
விவரங்களுக்கு nine eight four zero eight nine one four double zero மற்றும் double nine four zero four triple one two five.
பேசிக்காக இந்த ஓல்டு இதை பற்றி ஒரு வா வார்த்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் புதுசுக்கு வரேன். ஓல்டில் என்னென்னா பட்ஜெட் பண்ணி பண்ண வேண்டிய சூழ்நிலை. நம்பர் ஆஃப் சில்ட்ரன் ஜாஸ்தி, ஒரு ஏழு எட்டு குழந்தைகள் இருக்கும், மூணு பெண்கள் நாலு பெண்கள் இருக்கும்.
ம்
ஒருத்தருக்கும் பிஎஃப்ல லோன் போட்டு கல்யாணம் பண்ணணும். வசதி இருந்தாலுமே மூணு நாலு பெண்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது அந்த வசதி கீழே போகும். ஒரு இடத்துல கடன் வாங்க முடியுமா வந்து மாட்டிக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உக்ரானத்தை வந்து தனியாக ஒரு கேரக்டர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த உக்ரானம் அவரோட வேலையே என்னென்னா கடுகாக இருந்தாலும் எண்ணி கொடுக்கணும்னு ஒரு கணக்கு ஒன்று இருக்குது.
ம் ம்
என்ன அது முந்திரிங்கிறது அப்புறம் பெருசு பெரிய விஷயம். கடுகாக இருந்தாலும் எப்படி கொடுக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி தான் வந்து பண்ணாங்க. அது வந்து அந்த காலத்து நியாயம், அது வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டது ஆக்சுவலாக. ஈவன் அதில் என்னன்னா ஒரே ஒரு ரெண்டு கேரக்டர் வருவாங்க. அவர் வந்து சொந்தமாக மாப்பிள்ளைக்கு சொந்தமாகவும் இருப்பார், தெரிஞ்சவங்களாக இருப்பார். ஆனால் சொந்தம் தான் முக்கியமாக உள்ளுக்குள்ளேயே வர முடியும். தெரிஞ்சவங்கெல்லாம் இப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே வர மாதிரி அப்படிலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே வர முடியாது. அந்த மாதிரி வரும்போது கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு நுழையும் போதுலேருந்தே இது சரியில்லை, அது சரியில்லை, சாம்பார் சரியில்லை, காஃபி வாயில் வைக்க வேணங்கல்ல, அதாவது என்னென்ன வந்து ஒரு கல்யாணத்தில் நெகட்டிவ் பேசக்கூடாதோ அத்தனை நெகட்டிவையும் பேசிட்டு இருப்பார். அது வந்து கல்யாணத்துக்கு உதவாத ஒரு விஷயம்.
ம் ம்
அவங்க வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு நன்னா இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும், அவள் வந்து லாங்கர் பீரியட் வந்து அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இருக்கணுங்கிறது தான் எல்லாரோட மனசுக்குள்ளே உள்ள விஷயமா இருக்கும். ஆனால் இந்த வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து எல்லாத்தையும் சுட்டு பொசுக்கும். அவரை மீறி எதுவும் பண்ண முடியாது.
சரி நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு திருதுமுன்னு ஒரு பையன் எடுத்துட்டுருவார். எடுத்துட்டா இவெல்லாம் விக்கித்து போயிடுவாள். ஏன்னா அவர் தான் தாய் மாமனாக இருப்பார், இல்லைன்னா அவர் தான் பெரியப்பாவாக இருப்பார். அது மாதிரி ரொம்ப க்ளோஸ் நைட் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லா கம்யூனிட்டிலையும் ஆன ஒரு விஷயம் அது. இந்த மாதிரி த்ரிட்டன் பண்ணுறது, பயமுறுத்துறது, அந்த க தாலி ஏறுற வரைக்கும் அந்த அந்த அப்பா அம்மா அந்த குடும்பத்தை வந்து ஒரு டெரரில் வச்சுருக்கிறதுங்கிறது வந்து அவங்களோட ஒரு டாக்டிஸ். அது அவங்கள வந்து பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அலோவ் பண்ணாங்க, அப்படித்தான் இருந்தது. அப்படியே மாறி இந்த இந்த காலத்துக்கு வந்தோம்னா இப்போ வந்து பெண்ணும் பையனும் உட்காந்து மெனு போடுறாங்க. சொல்லப்போனால் தேவையில்லாத நிறைய ஐட்டம் அந்த இலையில வருது, சாப்பிட முடியாத நிறைய ஐட்டம் அந்த பிளேட்டுக்குள்ளே வருது. ஆனால் வேஸ்டேஜும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நூறு பவுனோ ஐநூறு பவுனோ என்ன போட்டாலும், ஒரு ரெண்டு கிலோ தங்கம் போட்டாலும் இது வெளியில் பேசப்படாத ஒரு விஷயம். ஆனால் அந்த ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, என்னத்தை சாப்பாடு போட்டான், இவ்வளோ பெரிய பந்தல்ல ஐயாயிரம் பேரை வச்சு கல்யாணம் பண்ணான், சோறு வாயில் வைக்க வணங்கலை அப்படின்னு சொல்கிற ஆள் இன்றைக்கும் இருக்கான். என்ன ஒரு விஷயம், அவனோட வார்த்தைகள் அங்கே அரங்கேறாமல் போகணும், அவ்வளோதான்.
ரைட்.
முன்னாடி வந்து அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கிடைச்சது.
ம்.
இப்போ வந்து என்ன மொய் எழுதியிருக்கானோ அந்த அளவுக்கு சாப்பிட்டு போட்டோங்கிற லெவலில்
<laughs> ஆமா.
இப்போல்லாம் கான்ட்ராக்டில் வந்தாச்சு இல்லையா? அந்த கான்ட்ராக்டர் இந்த மாதிரி கேரக்டரை லொக்கேட் பண்ணி வச்சுருப்பான். வச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, அவர் வந்து முதல் வேளையில் சாப்பிட்டு வெளில போகும்போது கொஞ்சம் பாதாம் அல்வா எடுத்து கொடுத்து, சார் வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கன்னு சொல்லுவான். ரெண்டாவது வேளையில் அவர் வரும்போது இருக்கிறதுலாம் நல்லாயிருக்கும். முதல் வேளையில் காஃபியில் தண்ணின்னு சொல்லுவார். அடுத்தபடி அவர் வரும்போது தண்ணியில் காஃபின்னு சொல்லிட்டு இருப்பார்.
<laughs>
அதான் சொல்லேனே, தன்னிலை மாற்றம் அது.
<laughs> அது என்ன மாற்றமோ தெரியாது எனக்கு, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் வந்து இப்போ நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கணும்னு தோணித்துன்னா, சமீபத்தில் நம்ம பண்ண கல்யாணம், ஐ மீன் அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் கல்யாணமும் சரி, அதுதான் நம்மளும் ஈவெண்ட்டாக எடுத்து பண்ணின கல்யாணம். அந்த கல்யாணத்தில் வந்து South Indian versus North Indian. அப்போ வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு ஈகோ ப்ரெஸ்டீஜ் ஆயிடுத்தாங்க. சவுத் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இவ்வளோ போடணும், நார்த் இந்தியன் ஐட்டம்ஸ் இவ்வளோ போடணும், அதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி இவ்வளோ போடணும், சிந்தி ஐட்டம்ஸ் இவ்வளோ போடணும், குஜராத்தி ஐட்டம்ஸ் இவ்வளோ போடணும். நமக்கு வந்து கும்பகோணம், தஞ்சாவூர் இதை தாண்டி யோசிக்க முடியல நம்மளால. ஆனால் இதை தாண்டி இதெல்லாம் வேணும் வேணும் வேணும்னு கேட்ட பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க ஐட்டம்ஸ் இருந்தது அப்படின்னு தோணித்தே தவிர ஏதான பெரிய திருப்தி இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா at the end of the day சாப்பிட்டு வெளியே வரும்போது நமக்கு அது ஒரு பெரிய திருப்தியை நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறது.
நிச்சயமாக கொடுக்க மாட்டேங்கிறது.
சமீபத்தில் கோயம்புத்தூரில் ஒரு கல்யாணம் பார்த்தோம். ஒரு பிளேட் வந்து நாலாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் அந்த பிளேட்டை. அதான் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணப்புறம் நமக்கு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சாப்பாட்டில் கிடைக்கிற திருப்தி கூட கிடைக்கல அப்படின்னா,
உனக்கு சாப்பிடக்கூடிய யோகியதை வந்து இரநூறுவாய்க்கோ இல்லை நானூறுரூவாய்க்கோ தான் இருக்குது.
இல்லை நமக்கு நாற்பது ரூபாய்க்கு தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது நாலாயிரம் ரூபா ஃபுட்டுங்கிறது வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச வேஸ்ட்டு. ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்தேன்னு தெரியுமில்ல, கல்கட்டாலேருந்து அந்த குரூப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு பெருமை.
சொல்லக்கூடிய பெருமைக்காக.
அந்த பெருமைக்கு செலவு பண்ணுறது வந்து let us leave that. ஆக்சுவலாக நம்ம நம்ம செலவு பண்ணாத வரைக்கும் அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஆமா, நம்மளும் அதை வேற விதமா தான் பார்க்குறோம். இல்ல, அது ஒரு இது, அது வந்து சுயலாப சிந்தனை. நான் பொது லாப சிந்தனையில எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, எத்தனையோ பேருக்கு அன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் அந்த எம்ப்ளாய்டா இருந்தாங்க. அவங்க வேலை பார்த்தாங்க. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவங்கள ஹையர் பண்ணியிருந்தாங்க.
ம் அவன் அவன் கோட்டை ஹையர் பண்ணிட்டு வந்தான்.
நிறைய பேருக்கு ஒர்க்கு கிடைச்சிது. அவன் வந்துட்டாங்க. அப்புறம் நார்த் இந்தியன்ஸ்லாம் வேஷ்டியை கட்டிட்டு எல்லாரும் அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் அன்னைக்கு பார்த்தேன், அந்த தங்கியிருந்த ஹோட்டலில் தான் அந்த ஈவெண்ட்டு ஆளுங்க எல்லாருமே தங்கியிருந்தாங்க.
அவள் கட்டியிருந்த வேஸ்ட் எல்லாமே அந்த கால் கட்டை விரலை தடுக்கிறது.
அவங்க வந்து ஒரு ஒயிட் இனோவா மட்டும் ஒரு ஐம்பது இனோவா வந்தது. I am not exaggerating.
அது சரி,
ஐம்பது இனோவா கரெக்டாக மூணு மூணு பேர் தான் ஒரு இனோவாவில் ஏற்றினாங்க.
ஓகே ஓகே
ஸோ ஓவராலாக நீங்கள் சொன்ன மாதிரி ஃபுட்டுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து கணக்கு பண்ணி செலவு பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தாங்க.
நிர்பந்தம்
ஆனால் அந்த சுவையும் இதுவும் இன்றைக்கும் நம்மளுடைய நினைவுகள்ல இருக்குது.
இருக்கு இருக்கு
இன்னைக்கு நம்முடைய ஆடம்பரத்துக்காகவும் நம்முடைய தகுதியையும் ஸ்டேட்டஸையும் காண்பிப்பதற்காக நாம் பண்ணுறோம். அது அந்த நேரத்தில் நம்மளுடைய தகுதியும் ஸ்டேட்டஸையும் உயர்த்துறது அப்படின்னா கூட இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அந்த சாப்பாடு மெமரியில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல.
இருக்காது இருக்காது.
பத்து வருஷம் கழிச்சு இதை பற்றி பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.